ஃபஜ்ர் அதிகாலை நேரம் என்ற வெள்ளை நூல் இரவு என்ற கருப்பு நூலிலிருந்து தெளிவாக தெரியும் வரை உண்ணுங்கள், பருகுங்கள். பின்னர் இரவு வரும் வரை நோன்பை பூர்த்தி செய்யுங்கள். அல் குர்ஆன் இரண்டாவது அத்தியாயம் நூத்தி எண்பத்தி ஏழாவது வசனம். இது பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழியாக பராஊ ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இது இந்த வசனம் இறங்குனதுக்கு அப்புறம் கருப்பு கயிற்றுலேருந்து வெள்ளை கயிறு வர வரைக்கும் அப்படின்னு இந்த வசனம் இறங்குனதுக்கு அப்புறம் சஹாபாக்கள் வந்து என்ன செய்றாங்கன்னா, தன்னோட தலைக்கு கீழே வந்து கருப்பு கயிறை வச்சுக்கிறாங்க. கருப்பு கயிற்றையும் வெள்ளை கயிற்றையும் வச்சுக்கிறாங்க. வச்சுக்கிட்டு அதுல இருந்து வெள்ளை கயிறு தெரியுதான்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு எதுவுமே தெரியல. தெரியலவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வராங்க. விடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து முறையிடுறாங்க. நீங்க இதை மாதிரி சொன்னீங்க ரசூலுல்லாஹ், நான் பார்த்தேன், ஆனா வந்து இதோட கருத்து என்ன, அதே மாதிரி வெளியாகவே இல்லையே அப்படின்னு கேட்கவும், கருப்பு கயிறுங்கிறது இரவோட கருமை, வெள்ளை கயிறுங்கிறது விடியறதோட வெண்மை, அதை தான் அப்படி சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, பதில் சொல்றாங்க. அதே மாதிரி நிறைய மக்கள் என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு காலில் கருப்பு கயிறையும் ஒரு காலில் வந்து வெள்ளை கயிறையும் கட்டிக்குவாங்களாம். அந்த ரெண்டு கயிறும் கண்ணுக்கு தெரியிற வரையும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். அப்புறம் வந்து ஃபஜ்ர் அப்படிங்க ஃபஜ்ர் வந்ததுக்கு அப்புறம் அந்த ஃபஜ்ருங்கிற வாசகம் இறங்கினதுக்கு அப்புறம் இரவையும் பகலையும் Allah குறிப்பிடுறான் அப்படிங்கிறத வந்து அப்பதான் மக்கள் விளங்கிக்கிறாங்க. அதே மாதிரி.